அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமைகளில் என்னென்னலாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத முழு விவரமாக இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது மங்களகரமாக நாளாக சொல்லப்படுது. இது மகாலட்சுமி மற்றும் அம்பிகைக்கு உரிய முக்கிய வழிபாட நாளாகும். மகாலட்சுமியின் முழு அருளை பெறுவதற்குரிய நாளாகவும் வெள்ளிக்கிழமை சொல்லப்படுகிறது. அதனால் வெள்ளிக்கிழமைகளில் சில காரியங்களை செய்தால் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கலாம். வீட்டை சுத்தமாக வைத்து கொண்டாலே போதும், செல்வம் தானாலே அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் விலகும். அதே சமயம் வெள்ளிக்கிழமைகளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்வதால் மகாலட்சுமிக்கு கோபத்திற்கு ஆளாக நேரிடும். இதனால் வீட்டில் பெரும் இழப்பு, கடன், கலகம் போன்ற பல பிரச்சனை வரும். வெள்ளிக்கிழமை அன்று சில செயல்களை செய்யலாம், சில செயல்களை செய்யவே கூடாது என்று ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமைகளில் செய்ய வேண்டிய விஷயங்களை முறையாக செய்தால் எப்படி மகாலட்சுமியின் மனம் மகிழ்ந்து அவளின் அருள் கிடைக்குமோ, அதேபோல் வெள்ளிக்கிழமைகளில் செய்யக்கூடாத விஷயங்களை செய்தால் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அப்படி என்னெல்லாம் செயல்களை வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாது? வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டியவை: செல்வத்திற்குரிய மகாலட்சுமியை 24 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலில் உள்ள தாயாருக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பசும்பாலை வழங்கி கொடுத்தால் பணவரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி அஷ்டோத்தரம் சொல்லி செந்தாமரை மலர் கொண்டு அர்ச்சனை செய்தால் தன லாபம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிப்பதால் வீட்டில் செல்வம் சேரும். வெள்ளிக்கிழமைகளில் மாலை வேளையில் சுத்தமான சாம்பிராணி கொண்டு வீடு முழுக்க புகை போடுவதன் மூலம் வீட்டில் ஏதேனும் துர்சக்திகள் இருந்தாலும் விலகிவிடுமாம். அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகருக்கு வெள்ளிக்கிழமையன்று 11 தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பணவரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் குபேர விளக்கில் தாமரை திரியிட்டு விளக்கேற்றி வந்தால் குபேரரின் அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானது. தொடர்ந்து ஒருவர் வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வந்தால் லக்ஷ்மி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவரின் அருளையும் ஒருங்கே பெறலாம். இந்த விஷயத்தை கண்டிப்பா பண்ணுங்க, ரொம்ப முக்கியமானது. லக்ஷ்மிக்கு உகந்த வெள்ளிக்கிழமையன்று அவளின் அம்சமாக விளங்கும் கல் உப்பினை வாங்கினால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைப்பதோடு நமது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்பவும் நிறைந்தே இருக்கும் என்பது நம்பிக்கை. அதனால நீங்க கல்லுப்பு முடிஞ்ச வரை வெள்ளிக்கிழமை என்று வாங்கி வைங்க வீட்டில். இதுவரை வெள்ளிக்கிழமை என்னெல்லாம் செய்யலான்றதை பார்த்தோம். இப்போ என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. வெள்ளிக்கிழமைகளில் ஒட்டடை அடிக்கக்கூடாது. முன்கூட்டியே வியாழக்கிழமையே ஒட்டடை அடித்து வீட்டை சுத்தம் செய்வது நல்லது. வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம், ஆனால் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது.
வெள்ளிக்கிழமையன்று முடி வெட்டவோ முக சவரம் செய்யவோ நகம் வெட்டவோ கூடவே கூடாது. பூஜை செய்ய தேவையான பொருட்களை வெள்ளிக்கிழமைகளில் சுத்தம் செய்யக்கூடாது. முடிந்தவரை பூஜையறை பொருட்களை முந்தைய நாளே வியாழக்கிழமையன்றே சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளலாம். வெள்ளிக்கிழமைகளில் உப்பு, தயிர், பருப்பு, ஊசி போன்ற மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களை கடனாக வாங்கக்கூடாது, கொடுக்கவும் கூடாது யாருக்கிட்டையும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் வீட்டை இருள் சூழ்ந்ததாக வைத்திருக்க கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் ஆபரணங்களை கலற்றவோ அல்லது சுத்தம் செய்யவோ கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் ராகுகால நேரமான காலை 10:30 முதல் பகல் 12 வரையிலான நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றக்கூடாது. இதனால் வீட்டில் கலகம் ஏற்படும். பழைய துணிகளை வெள்ளிக்கிழமைகளில் தைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் அழுக்கு துணிகளை சேர்த்து வைக்கக்கூடாது. இதனால் கடன் சுமை அதிகரிக்குமாம். பெண்கள் வெள்ளிக்கிழமைகளில் தலைவிரி கோலமாக வீட்டில் இருக்கக்கூடாது. மாலை நேரங்களில் விளக்கேற்றிய பின் கற்பூரம் ஏற்றி ஊதுபத்தி சாம்பிராணி புகை போட்டு வீடு முழுவதும் நல்ல மணமாக வைத்திருந்தால் கண்டிப்பாக மகாலட்சுமி நம்ம வீட்டில் தங்குவாள் என்று சொல்லி நான் இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கின்றதை சொல்லி இதுவரை நம்மளுடைய பதிவை பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இது போன்ற பல வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம பதிவை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.